ஒரு பிள்ளைய வளர்க்கறதுல ஒரு தாயின் தகப்பனும் என்ன லாபம் அனுபவிக்கான்னு சொல்லுங்க. உழைக்கிறதை எல்லாம் கொட்டி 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 ஓடி ஓடி வேர்த்து ரத்தம் சிந்தி உழைச்சி கொட்டி சேர்த்து கட்டி அம்புட்டையும் அப்படியே உதறி போட்டுட்டு கபன் சீலையோட தானே கபருக்குள்ள போகுது ஒரு தாயின் தகப்பனும். யாருக்கு இந்த சொத்துக்கள்? எதுக்கு இதுகள் எல்லாம்? பிள்ளைகளுக்கு தானே. பார்த்து பார்த்து கொடுத்துட்டு சேர்த்து சேர்த்து வச்சதெல்லாம் பிள்ளைகளுக்கு தானே. அந்த தாய் தகப்பனை தூக்கி எறிஞ்சிட்டு போறண்டா எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயம். ஒரு தாய் என்னட்ட வந்தா, ஒரு ஃபோனை கொண்டு வந்தா. லவ் பண்ணினாள், ஓடி போனாள், பிடிச்சிக்கு வந்தோம். அவன் நல்லவன் இல்லை, அவன் தூள்காரன், அவன் ட்ரக்ஸ் பாவிக்கிறவன், அவனுக்கு நேரத்தோட பொம்பளை தொடர்புகள் இருக்குது. நான் எவ்வளவு சொல்லியும் கேட்கல, பிடிச்சு கொண்டு வந்து வச்சோம். திரும்பியும் அவன் ஃபோன் கொடுத்திருக்கான். எனக்கு டவுட்டு வந்துட்டு இந்த ஃபோனை பிடிச்சிட்ட மௌலவி, ஆனால் அந்த ஃபோனில் அவள் வாட்ஸ்அப் கொண்டு ஓப்பன் பண்ணி அவனோட பேசினத்தை கேட்டேன் மௌலவி, எனக்கு இனி தாங்க இல்லை மௌலவி என்று அந்த வாய்ஸை போட்டு காட்டுறான். இவ சொல்றா, அம்மாக்கு சந்தேகம் வந்துட்டு அலுமாரி எல்லாம் தேறா, எனக்கு பயமா இருக்கு, ஃபோன் பிடிபட போகுது போல இருக்கு. அதுக்கு அவன் சொல்றான், நான் வந்த நின்றா அவளை கழுத்துல கத்தியால குத்தி அவளை கல்லை கட்டி கடலை இறக்குவேன் என்று சொல்றான். அந்த பிள்ளை ரிப்ளை பண்ணுது, முதல்ல அதை செய். இது என்ன பிள்ளை, அவள் செத்து போனாள், அந்த பிள்ளையை நான் எப்படி வளர்த்தேன்? இதுக்குள்ள அந்த பிள்ளை ஒரு நோயாளி, அந்த நோய்க்கு ட்ரீட்மெண்ட் செய்கிறாங்க. எப்படி என்றால் ஒரு மாதம் ஒன்றுக்கு கிட்டத்தட்ட 25,000 ரூபா அந்த பிள்ளைக்கு செலவழிச்சிட்டு இருக்கிறாங்க பல வருஷமா. அந்த பிள்ளை அந்த வேலையை பார்த்துருக்கு. பாப்பா ஒரு நெருப்புல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தான். இந்த பிள்ளைக்குத்தான் நாங்கள் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், செலவழிச்சிட்டு இருக்கிறோம், வீடு கட்டிட்டு இருக்கிறோம். ஒரு தருதலையை காதலிச்சதும் இல்லாம இந்த பெத்து வளர்த்த தாயை அவன் கல்லை கட்டி கடலை இறக்க போறான், கழுத்துல குத்தி கல்லை கட்டி கடலை இறக்க போறான்னு சொன்னா இந்த பிள்ளை ரிப்ளை பண்ணுது, முதல்ல அதை செய். அப்ப இந்த பிள்ளைக்கு சொர்க்கம் கிடைக்குமா? இப்படியான பிள்ளைகளுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான் அல்லாஹ்? இந்த வார்த்தை சொன்னா இதை ஒரு தாய் காதால கேட்டுட்டாலே அவளால தாங்கலாமா? அவள் செத்துட்டாள், ஆல்ரெடி செத்துட்டாள், உசுரோட ஒரு சடம் உலாத்துது.
நான் கேட்டேன், இவள் தேவையா உனக்கு விட நண்டன்? இல்லை மௌலவி, அவள் கஷ்டப்படுவாள் எங்கள் அந்த தாய். இல்லை மௌலவி, அவன்கிட்ட போன அவள் கஷ்டப்படுவாள். பரவாயில்ல மௌலவி, அவன் எப்படியாவது மறப்பிக்கணும். அவன் குடிகார மௌலவி, தூள்கார மௌலவி, அவன் வயசுக்கு மூத்த மௌலவி எங்கள். அப்பையும் அந்த புள்ள நல்லா இருக்கணும் என்று இந்த தாய் யோசிக்கா. ஆனா அந்த புள்ள இவளை கடல்ல இறக்கணும் சின்னத்துக்கு முதல்ல அதை செய்கிறாங்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஸலாசுன் லா யத்ஹுலூனல் ஜன்னா, மூன்று பேர் இருக்கிறாங்க, அவர்கள் சொர்க்கம் நுழைய மாட்டார்கள். ஒன்று முதுமினுல் ஹம்ரு, தொடர்ந்து மது அருந்துபவர்கள், போதை பாவிப்பவர்கள். ரெண்டாவது அல் ஆக், பெற்றோர்களை நோவினை செய்பவர்கள். அப்ப இந்த நோவினை செய்கிற பெற்றோர்களை நோவினை செய்கிறதுங்கிறது பெரிய பாவம். நம்பிக்கை துரோகம் என்றால் படைத்த ரப்ப வணங்காம விடுறது ஒரு துரோகம். படைச்சவன் அவன், இன்னொருத்தன்ட்ட போய் பிரார்த்திக்கிற, இது பெரிய துரோகம். ரெண்டாவது, பெத்த தாய் தகப்பனை தூக்கி எறிகிறையே, நன்றி கட்டவனா நடக்கிறையே, இது அடுத்த துரோகம். அதனால தான் சொல்றேன், உலகத்திலேயே பெரிய பாவம் இணை வைத்தல். ரெண்டாவது பாவம் காதலித்தல். ஒரு மாசம் பழகின, ஒரு வருஷம் பழகின, 2 மாசம் பழகின, 2 வருஷம் பழகினத்தை உங்களுக்கு மறக்கலா. 10 மாசம் வகுத்துல சுமந்து செத்து உன்னை பெத்து இவ்வளவு காலம் வளர்த்த தாய் தகப்பனை உனக்கு தூக்கி எறிய இயலும். ஏன் இந்த பிள்ளைகள் காதலை தூக்கி எறிஞ்சு விட்டு வாப்பா அம்மாவோட சேர மாட்டேங்கிறாங்க? ஏன் இந்த பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது? உங்களுக்கு என்ன தெரியும்? அவன் என்ன செய்வான் என்று உங்களுக்கு தெரியும். எத்தனை பேர் இப்படி நம்பி போய் ஏமாந்து பாதிக்கப்பட்டு வந்திருக்காங்க. ஆனா கண்டிப்பா சொல்றேன், இந்த பெற்றோர்களுக்கு துரோகம் செஞ்சு காதலிச்சு ஓடி போற இந்த பிள்ளைகள் மௌத்துக்கு இடையில் அந்த வலியை அனுபவிக்காம சாக மாட்டாங்க. அவன் ஆரோடையாலும் தொடர்பாகுவான், அப்ப தெரியும் அந்த வலி. அவன் ஒருத்தியோட தொடர்பாகுவான். எனக்கிட்ட ஒருத்தி வந்து கத்தினாள், ஒரு மாற்று மத பெண்ணோட இருந்த போன்ல வீடியோ வேற எடுத்திருக்காரு மௌலவி என்று காட்டினாள். எனக்கு அவனை எப்படி என்ன செய்யறேன்னு விளங்கல, என்னடா நீ பண்ணின வேலைன்னு நான் கோபப்படுறேன். அவ இன்னொரு வார்த்தை சொன்னா, கோபம் மாறி அவகிட்ட வந்துட்டு, இவர் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, நான் இவருக்காக செஞ்ச தியாகம் தெரியுமா, எங்க உம்மா அப்பா விட்டு போட்டு போனேன் என்றாள். அப்ப அவன் செஞ்ச சரிதான், நீங்க உம்மா பாப்பா விட்டு விட்டு ஓடினான்னு கேட்டேன். ஓண்ட இப்ப விளங்குதா வலி? உன்னை கல்யாணம் பண்ணவன் இன்னொருத்தியோட போனதுக்கு உனக்கு இவ்வளவு வலிக்குதே, இதை விட ஒரு கோடி மடங்கு செத்திருப்பாங்க உண்ட உம்மாவும் பாப்பாவும் என்னோட ஓட கொள்ள. விளங்குதான்னு கேட்டேன். இப்ப விளங்குதுன்றால் இது ரொம்ப லேட் உங்களுக்கு. நான் சத்தியமா சொல்றேன், ஒரு தாய் தகப்பன் ஆரம்பத்தில் சபிச்சு விட்டுருவாங்க. இந்த சாபம் அல்லாவிடத்தில் திரை இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் ஒரு 3 நாள் கணக்கை மன்னிச்சு சேர்த்துருவாங்க. ஆனால் அந்த சாபம் வேலை செய்யும். இந்த உலகத்தில் அனுபவிப்பாங்க. நீங்க நல்லா பாருங்க.